Hallelujah. Praise the Lord. மீண்டும் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் நம்மை பலப்படுத்துகிறது, தைரியப்படுத்துகிறது, நமக்கு ஒரு புதிய மாற்றத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. இந்த காலை வேளையில கூட தேவனுடைய வார்த்தை உங்களை சந்தித்து ஆசீர்வாதமான சூழ்நிலையிலே உங்களை அவர் நிச்சயமாய் கொண்டு போக போகிறார். நேற்று இரவு வரைக்கும் இருந்த எல்லா சூழ்நிலையும் மாற்றப் போகிறார். மனக்கலக்கங்கள், மனவேதனைகள், மனபாரங்கள், துக்கமான சூழ்நிலைகள், பற்றாக்குறைகள் மத்தியிலே உங்களை தேவனுடைய வார்த்தை பலப்படுத்துகிறது, விடுவிக்கிறது. இந்த காலை வேளையிலே சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தை கர்த்தர் பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப் பண்ணும். மன மகிழ்ச்சியா இருங்கள் என்று கர்த்தர் சந்திக்கிறார். அல்லேலூயா. மன மகிழ்ச்சி என்றால் என்ன? எல்லா விதத்திலும் நம்முடைய ஆத்துமாவிலே ஒரு மன ரம்மியத்தை, ஒரு சமாதானத்தை, ஒரு சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வது. இன்றைக்கு பணமோ பொருளோ இன்னைக்கு ஆஸ்திகளோ மன மகிழ்ச்சி கொடுப்பதில்லை. இன்னைக்கு எல்லா நிலையிலும் இன்னைக்கு சமாதானத்தை இழந்திருக்கிறார்கள், கண்ணீரின் துக்கத்தின் பாதையிலே போய்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, உன் இருதயத்தின் வேண்டுதலை அவர் நிறைவேற்றி தருவார் என்று சங்கீதம் 37:4 வாசிக்கிறோம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சி என்றால் கர்த்தரை மகிமைப்படுத்துவது, கர்த்தரை ஸ்தோத்தரிப்பது, ரட்சிக்கப்பட்ட ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, இயேசுவின் இரத்தத்தாலே கழுவப்பட்டு பரிசுத்தமாய் வாழ்கிற ஒரு வாழ்க்கை, மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம். இன்னைக்கு நிறைய பேருக்கு மன பாரம், மனவேதனை, மன வியாதி, இப்படி பல விதத்துல எந்த மருந்துமே இல்லாம இந்த உலகத்துல வாழ்றதை பார்க்கிறோம். வேதனையிலே வாழ்றதை பார்க்கிறோம். வாழ்க்கை அப்படியே முடிந்து போகிறது. ஆனால் மன மகிழ்ச்சி நல்ல மருந்தாக, ஔஷதமாக நம்மை ஆறுதல் படுத்தி, தேர்தல் படுத்தி, தேற்றுதலை கொண்டு வருகிற ஒரு மனமகிழ்ச்சியை கர்த்தரிடத்திலே கர்த்தரை துதித்து ஆராதிக்கும் பொழுது கொடுக்கிறார். பாருங்கள், வேதம் சொல்லுகிறது 119ஆம் சங்கீதம் 174ஆம் வசனத்திலே, உமது வேதம் என் மனம் மகிழ்ச்சி. அல்லேலூயா. இந்த வேத புஸ்தகத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். கண்ணீரின் பாதையிலே பற்றாக்குறை, துக்கம், காயம், ஏதோ ஒரு வேதனை மத்தியிலே ஆண்டவருடைய வார்த்தை வாசித்து பாருங்கள்.
தனிமையில் உட்கார்ந்து தேவன் பேசுறதை கேட்டு பாருங்கள். அவர் உங்களுக்காக ஆறுதலாய் பேசுவார், தைரியமாய் பேசுவார், உங்களை உற்சாகப்படுத்தி பேசுவார். அந்த வார்த்தை உங்களுக்கு மனமகிழ்ச்சியாயிருக்கும். அல்லேலூயா. மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போக விடக்கூடாது. அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கிற ஒரு கிருபை பெற்றுக்கொண்டால் அந்த கிருபையிலே நாம் மனமகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் கிருபை அனுப்புகிறார். நாம் ஜெபிக்கும் பொழுது, காலைதோறும் ஜெபிக்கும் பொழுது அந்த கிருபையை அனுப்புகிறார். நம் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பலவீனத்தை மாற்றி மனமகிழ்ச்சியை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். முறிந்து போகாதபடி, உடைந்து போகாதபடி, அப்படியே நம்முடைய வாழ்க்கை அப்படியே சோர்வடைந்து போகாதபடி திரும்பவும் உயிர்ப்பிக்கிற பிரசன்னத்துக்குள்ளாய் கொண்டு வருகிறார். இப்பொழுது என்ன சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும், என்ன போராட்டத்தில் இருந்தாலும், என்ன தேவைகள் இருந்தாலும் மனமகிழ்ச்சியை மாத்திரம் விட்டு விடாதிருங்கள். கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்வதற்கு ஒப்பு கொடுக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, மனமகிழ்ச்சியை கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவனே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை வாழ்க்கையிலும் நீரே மனமகிழ்ச்சியாயிருந்து கர்த்தரை ஆராதிக்கிற, மகிமைப்படுத்துகிற, ஸ்தோத்தரிக்கிற உமது நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் நீர் இப்பொழுது தொடும்படி ஜெபிக்கிறப்பா. பாவம், சாப கட்டுகள், வியாதி படுக்கையிலிருந்து விடுவித்து ரட்சிப்பின் மகிழ்ச்சியில, மனமகிழ்ச்சியில நிரப்பி காயங்களை ஆற்றுவீராக, தேற்றுவீராக, தைரியப்படுத்தி பலப்படுத்துவீராக. சோர்ந்து போகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, முறிந்த ஆவியுள்ள பிள்ளைகளுக்கு ஜெபிக்க முடியல, வேதவாசிக்க முடியல, ஆண்டவரிடத்துல இன்னும் உண்மையா இருக்க முடியல, சாட்சியா இருக்க முடியலன்னு சொல்லி ஏங்கி இருக்கிற பிள்ளைகளை நீர் தாமே வார்த்தையின்படி மனமகிழ்ச்சியை கொடுத்து உயிர்ப்பிக்கும்படி ஜெபிக்கிறப்பா. உம்மை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளாய் மாற்றுவீராக, கிருபையினாலே நிரப்புவீராக. நீர் மாத்திரமே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில மனமகிழ்ச்சியாயிருந்து இவர்கள் வேண்டுதலை கேட்டு ஆசீர்வதியும், சாட்சியாய் நிறுத்தும். இப்பொழுது வாலிப பிள்ளைகள், இப்பொழுது குடும்பம், கணவன் மனைவி, ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கும் நீர் மனமகிழ்ச்சி கொடுத்து ஆராதிக்க வைத்து, ஸ்தோத்தரிக்க வைத்து, ஜெபிக்க வைத்து, இப்படி வாழ்க்கையிலே பிரகாசிக்க வைக்கும்படி ஜெபிக்கிறேன். தடை நீங்கட்டும், இன்றைக்கும் ஒரு அற்புதம் நடக்கட்டும். நேற்று இரவு வரைக்கும் இருந்த எல்லா துக்கமும், அன்று மன பாரம், மன வேதனை, கண்ணீர் எல்லாம் எடுக்கப்பட்டு போகட்டும். மன மகிழ்ச்சியை கொடுத்து இந்த குடும்பத்தை ஆசீர்வதியும், ஒவ்வொருவரை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் மனமகிழ்ச்சியா இருப்போம், கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.